Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் வந்து சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸ், அதை டிஃபனாகவும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் டீப் ஃப்ரை பண்ணி தான் பண்ண போகிறோம். rava vada. வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இந்த வடையில் என்ன ஸ்பெஷல்னால் நோ ஆனியன் நோ கார்லிக்கு. ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட ஒரு சட்னியை வச்சுட்டு நம்ம சாப்பிடலாம். ஃபில்லிங்காகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் தேவைப்படாது, ரொம்ப சிம்பிள் தான். என்ன இதை வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ணுறோம். இதை வந்து நம்ம குழிப்பணியார சட்டியில் வச்சு கூட நம்ம பண்ணணும்னா பண்ணலாம். நான் வந்து எனக்கு டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது. கிளைமேட் ஒரு மாதிரி இருக்குல்ல, மழை நேரத்தில் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மாதிரி வெளியில் நம்ம வாங்கி சாப்பிட போகிறது கிடையாது. அதனால் வீட்டிலே பண்ணி சாப்பிட்றோம், அது ஹெல்த்தியானது தான்.
வாவ்!
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது நல்லா. ஒரு கப் ரவை நான் எடுத்துட்டுருக்கேன் நான். இந்த ஒரு கப் ரவைக்கு நான் ஒரு ரெண்டு ரெண்டரை கப் அளவு தண்ணி வச்சுருக்கேன் நான். இது நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் குட்டி குட்டியாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்து எடுத்து வச்சோம். இந்த ரவைக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு அதில் சேர்த்துக்கலாம். நான் ஈரமாக இருக்குது கை, அதனால தான் நான் ஸ்பூனில் போட்டேன். எப்போவுமே உப்பு வந்து கையில் தான் நான் போடுவேன்.
நான் உங்கள்ட்ட கேட்கணும்னு நெனச்சேன். நம்ம எப் எப்பவுமே அதாவது சா சாதாரணமா நீங்க சமைக்கும்போதும் சரி, வீடியோலயும் சரி, ஆ குக் பண்ணும்போது உடல் உடல் நீங்க கை அலம்புறீங்கல்ல, அது எதனால?
ஓ, அது வந்து பத்தை தொட்டுட்டேன்னா அது கையை அலம்பியா அப்படியே பழக்கம் ஆயிடுச்சு இல்லை. ஆனால் இங்கே எல்லாமே கன்ஜஸ்டடாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஒன்றோட ஒன்று எதையுமே டச் பண்ணாதபடிக்கு தான். பத்து வந்து இந்த இதோட இடிச்சிடக்கூடாது இல்லை. மெத்த பால் பாத்திரம் அதோட நம்ம பா அடுப்பை தொடச்சிட்டு தானே நம்ம காப்பி போடுவோம். ஏன்னா நம்ம அதில் ரெண்டு அடுப்பு இதுதான், மூணு அடுப்பு நாலு அடுப்பு இருந்ததுன்னா ஒரு அடுப்பு வந்து தனியாக, முந்தி இண்டக்ஷனில் தான் தனியாக போட்டுட்டு இருந்தோம். இப்போ அப்படி போடுறதில்ல, இந்த அடுப்புலேயே தான் யூஸ் பண்ணுறேன் நான். மேக்ஸிமம் இதில் தான் நான் காப்பி போடுவேன். இதில் வந்து ரொம்ப சாதம் அந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப பண்ண மாட்டேன் இந்த இந்த அடுப்பில்.
ம்.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த இஞ்சியை, அதாவது துருவி வச்சுருக்கிற இஞ்சியை இதில் போட்டுடலாம்.
இது எவ்வளோ தண்ணின்னு சொன்னீங்க? திருப்பி சொல்லிருங்க.
ஒரு ரெண்டரை கப்பு அளவு தண்ணி, இந்த ஒரு ரெண்டு பச்சை மிளகாய்.
ஓகே.
இது நல்லா உரப்பாக இருக்கும் இந்த மிளகா, அதனால் ரெண்டு ரெண்டு மிளகா, இந்த கொத்தமல்லி. அப்புறம் நம்ம கலக்கும்போது கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் போட்டு இது நல்லா கொதி வரட்டும், கலந்து விடுவோம்.
ம்.
நல்லா கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை போட்டுட்டு நம்ம கிளறலாம்.
அருவி மாதிரி கொட்டுது.
நல்லா கலந்து விட்டுருவோம். அதுவே தண்ணி அப்சர்வ் பண்ணி சூப்பராக அது வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரூம் ரூம் டெம்பரேச்சர் அளவுக்கு இல்லை, ஓரளவு ஆற வச்சுட்டு வடை மாதிரி தட்ட போகிறோம். அவ்வளோதான். சூப்பராக குயிக்காக ரெடி ஆயிரும். இதுக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, கார சட்னி, வெறும் ஆ சூப்பராக இருக்கும்.
இல்லை சாம்பார் இருந்தாலும்
இதை விதவிதமாக ரவையில் வந்து விதவிதமாக பண்ணலாம். நம்ம ரொம்ப ரவை சேர்த்துக்க மாட்டோம்ல, ரொம்ப ரேராக எப்போயாவது சேர்த்துக்குவோம். அதை ஒரு ஸ்நாக்ஸாக பண்ணி சாப்பிடுவோம். இந்த ஆயிடுச்சு.
எங்களோட ஏசி அவுட்லெட்டில் அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கூடு கட்டி வைக்கிறாங்க குருவி. நீங்களே சொல்லுங்கள், அங்கே கூடு கட்டினா ஷாக் அடிக்காதா?
ஆனால்
நாங்களும் அதை பார்த்து பார்த்து எடுத்து விட்றோம், புரிய மாட்டேங்குது அவங்களுக்கு.
இது நல்லா கிளறியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். இதை வந்து பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கொஞ்சம் ஈரப்படுத்திப்போம். அதுக்காக தான் கையை துடைக்கிறேன்.
அம்மா சுட போகுது.
தண்ணி தொட்டுக்கிறேன், அதுக்கு தான்.
ஓ
நல்லா தானே இது பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து மிச்சம் வச்சுருக்கிற இந்த கொத்தமல்லி, இதுலேயே ஒன்று ரெண்டு பச்சை மிளகாய் இருக்குது, அது அதுலேருந்து ஒன்று கலந்தது, இதையும் நம்ம இதோட கலந்துக்கலாம்.
ஓ
நல்லா ஹெல்த்தியானது தான். அதில் கொஞ்சம் நேரம் சூடாகட்டும்னு வச்சுருந்தேன், அதான். இதை நல்லா கலந்து விட்டுட்டு வடை ஷேப்பில் செய்யலாம். கொஞ்சம் கருவேப்பிலையை மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு கூட கலந்துக்கலாம். இருந்தாலும் இதுவும் நல்லது. இப்படி
ஓ
இந்த மாதிரி எல்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான்.
ஏம்மா இவ்வளோ நேரம் ஆச்சு?
பயங்கரமாக சுடுதுடா, எனக்கே வேர்த்து கொட்டுறதை பார்த்தா தெரியலையே.
நான் இந்த மீன்வயல் அவள் ரெண்டு பேரும் கூடு கட்டிகிட்டு இருக்கிறதையும் பார்த்துட்டேன்.
அப்படியா? வீடியோ எடுத்தியா?
ம் ஆ எடுத்தேன் எடுத்தேன் எடுத்தேன்.
நம்ம எத்தனை தடவை இது பண்ணுறது, பயமாக இருக்குல்ல, ஷாக்கு அடிச்சிடக்கூடாதுன்னு தான் பயந்துட்டு
ஏசி போடாமல் தான் இருக்கணும்.
கூடு தான் வாங்கி வைக்கணும் அவளுக்காக. அந்த கூடுலாம் ரெடிமேடாக விற்கிது இல்லை,
ஆனால் குருவி அது அது கூட்டு கட்டினா தான் திருப்தி அதில் இருக்கும்.
பயம் இல்லாமல் சேஃபாக அதை ஃபீல் பண்ணும்.
ம்
பத்திரமா இருக்கட்டும். அது ஒரு ஒரு மாதம் மட்டும் ஏசி போடாமல் இருந்துப்போம், அவ்வளோதான். என்ன பண்ணுறது, ஏதோ நம்மளால் முடிஞ்சது அதுதான் செய்ய முடியும்.
ம்
நம்ம நம்ம இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாக தான் இருக்குது. ஆமாம் ஆமாம், சூடாக தான் இருக்குது. நல்லா பொரிஞ்சு வரும். இது கொஞ்சம் அடிப்பக்கம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா உடஞ்சி போயிடும். ஆனால் இது உளுந்து இல்லையா, இந்த மாதிரி வடை பண்ணி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இதில் இஞ்சிலாம் சேர்த்துருக்கனால நல்லா டைஜஷன் ஆயிரும். பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு.
வாவ்.
கையில் பட்டுறாமல் நானே வாங்கிக்கிறேன், கையெடு. இது நல்லா எண்ணெய் வடிஞ்சதுக்கு பிறகு சூப்பராக சட்னியோடு வச்சு சாப்பிட்லாம். எப்பயாவது ஒரு தடவை பண்ணி இந்த மாதிரி சாப்பிடலாம். இந்த சவுண்டு பாரு, சவுண்டு பாரு.
ம்
கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் நந்தினிஸ் பேண்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பார்த்துருவோமா? டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். சூப்பராக எப்படி சவுண்டு வருது பாரு.
<laughs> ஏஎஸ்எம்ஆர் பண்ணலாம் போல இருக்கு.
அது பேசி டேஸ்ட் பண்ணாங்கன்னா அடுத்தடுத்து டபக்கு டபக்குன்னு உள்ளே போகும். நாலு நாள் அந்த அளவு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.
உங்களுக்கு நான் சவுண்டு வந்து கடித்து சாப்பிட்டு காமிக்கிறேன்.